ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி தேங்காய் பர்பி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாகுபதம்லாம் தேவையில்லைங்க, அப்படியே செய்துக்கலாம். ஒரு தேங்காய் எடுத்து நான் உடச்சி கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நம்ம துருவின மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம அரைச்ச தேங்காயெல்லாம் அளந்துக்கலாம். தேங்காய் அளக்கிற அதே டம்ளர் தான் எல்லாமே அளக்கணும். ஒன்றே முக்கால் டம்ளர் தேங்காய் பூ வந்தது. அதை அப்படியே ஒரு கடாயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேங்காயில் இருக்க ஈரத்தன்மைலாம் போகிற வரல நல்லா வறுத்துக்கலாம். தீ வந்து மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாம், இல்லை தேங்காய் பூ அடி பிடிச்சிரும். இப்போ ஸ்டவ்வை நான் அணைச்சிட்டேன். ஸ்டவ் அணைச்சிட்டு தேங்காய் பூ ஒரு செகண்ட் அப்படி வறுத்துட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை போட்டுக்கலாம், இல்லைனா அடி பிடிச்சிரும் தேங்காய் பூ. ரெண்டு சிட்டிகை உப்பு, கால் டம்ளர் தண்ணி, எல்லாம் ஒரே டம்ளர் தான் அளவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் அணைச்சி தாங்க வச்சுருக்கேன். ஒரு தட்டில் நெய் தடவிக்கலாம். நெய் கொஞ்சம் நல்லா தாராளமாக தடவிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். தீ தீ பாருங்கள், நல்லா சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ நல்லா அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். அப்போ தேவையானப்போ கொஞ்சம் மிதமான தீயில வச்சுக்கலாம். சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. அந்த நம்மளுக்கு பாகுபதம் தேவையில்லை, ஆனால் இதுலேயே நம்மளுக்கு அப்படியே சுருண்டு வரணும் தேங்காய் பூ, அந்தளவுக்கு ஒர்க் பண்ணணும். நான் வந்து சர்க்கரை கம்மியாக போட்டிருக்கேன். நீ உங்களுக்கு சர்க்கரை விருப்பப்பட்டீங்கன்னா தேங்காய் எடுத்து அதே அளவு ஒன்றே முக்கால் டம்ளர் சர்க்கரை கூட போட்டுக்கலாம். இப்படி செய்யும்போது நம்மளுக்கு சாப்பிடும்போது தேங்காய் பூ நிறைய வரும். சர்க்கரை கம்மியாக இருக்கனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே போல் ஒயிட் சுகர் பற்றி நீங்கள் ப்ரௌன் சுகர் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னுமே நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்கும். ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன் நான். நெய் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கலாம். நல்லா சுருண்டு வரணுங்க. தேங்காய் ரெடி ஆகிடுச்சு நினச்சி எடுத்து போட்டோம்னா நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு பர்ஃபி வராது. நல்லா இந்த மாதிரி நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த கொஞ்சம் கூட அந்த தண்ணியே இருக்கக்கூடாது, தண்ணியே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கிண்டி விடலாம். தேங்காய் பூவே அப்படியே கலர் மாறிடும். உங்களுக்கு தேங்காய் பூ பின்னாடி இருக்க அந்த கருப்பாக இருக்கிறது தேவையில்லைன்னா அதை எடுத்துடலாம். இது உருட்டினீங்கன்னா உருண்டுக்கு வருது பாருங்கள். இதுக்கப்புறமும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணணும். தீ வந்து மிதமான தீயிலே வச்சுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப ஈஸி தாங்க செய்கிறது. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். நம்ம எந்த விதமான இனிப்பு காரம் எது செஞ்சாலும் நம்மளுக்கு பொறுமை தாங்க முக்கியம். பொறுமையாக செய்தால் தான் நல்லாயிருக்கும். இன்னொரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டேன். இப்போ வந்து நான் தீ வந்து ஹையில் வைக்க போகிறேன். சின்னதாக எரிய ஸ்டவ்வில் ஹையில் வைக்க போகிறேன் தீ. இப்போ நான் கடைசியாக சுருண்டு வரும்போது கொஞ்சம் தீ ஹையில் வச்சு சட்டுன்னு நம்ம எடுத்துருவோம். தீ அதியில் வச்ச உடனே அதுக்கு கடாய் வந்து கருகி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். காமிக்கிறேன் பாருங்கள். நான் ஒன்றும் தீ அதிகம் வைக்கல, வைக்கும் போது காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கிண்டி விட்டுட்டே தான் இருக்கேன். இப்போ இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ தீ அதிகம் வச்சுட்டேன் நான். அதிகம் வச்சுட்டு நம்ம கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ டக்குன்னு அடி பிடிச்சிடும். இப்போ கடாய் கீழே பாருங்கள், கடாய்க்கு இடையில தீ பாருங்கள் அதிகம் வச்சுட்டேன் நான். அதையும் காமிச்சிட்டேன் உங்களுக்கு. அடியில் கடாய்க்கு அடியில் பாருங்கள், இந்த கலர் மாறிடுச்சு. இப்போ டக்குன்னு இந்த சமயத்தில் எடுத்து போட்டுடணும். இப்படியே விட்டிங்கன்னா தேங்காய் பூவில் தீஞ்சு வாசனை வந்துடும். டக்குன்னு எடுத்து தட்டில் போட்டுடலாம்.
அவ்வளோதான். தட்டில் போட்டு அதை ஒரு ஸ்பூன் வச்சு உடனே சமன்படுத்திடலாம். டக்குன்னு அது கெட்டிமாயிரும். ஒரு ஸ்பூனில் பின்னாடி கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிட்டு அப்படியே நம்ம தடவி விடலாம். நம்ம கரெக்டான பதத்தில் இறக்கணும்னா பூ எடுத்து கொட்டின உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளார பர்ஃபி ரெடி ஆகிடும். ஒரு கத்தி வச்சு நம்ம கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் எடுத்தோம்னா பாருங்கள், கரெக்டாக பர்ஃபி வந்துருச்சு. கட் பண்ணிட்டு உடனே எடுத்துட்டோம். எடுத்து கொட்டின உடனே சமன் பண்ணி கட் பண்ணிடணும். கட் பண்ண உடனே பர்ஃபி எடுத்துடலாம். நம்ம கரெக்டான பதத்தில் இறக்கணும்னா இப்படி தான் இருக்கும். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம டெசிகேட்டட் கோகோனட் போட்டோம்னா ஒரு மாதம் வரலும் கூட வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரெஷ் தேங்காய் தான் நான் போட்டிருக்கேன். அப்பயே உடச்சி உடனே போட்டிருக்கேன். அதனால் இது சீக்கிரமாக காலி பண்ணணும், ஒரு வாரத்துலேயே சாப்பிட்றணும். ரொம்ப சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். பீசஸ் கூட எடுக்கிறதுக்கு கீழே மட்டும் நம்ம கொஞ்சம் நெய் நல்லா தாராளமாக அப்ளை பண்ணிட்டா நம்மளுக்கு ஒரு தேங்காய் பர்ஃபி கூட உடஞ்சி போகாமல் வந்துடும். சர்க்கரை கம்மியாக இருக்கனால சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும் அந்த தேங்காய் பூ டேஸ்ட்டு. நான் தேங்காய் அரைக்கும் போதே ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் போட்டு தான் அரைச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.